மேலும் இன்றைய முக்கிய செய்திகள்.
மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாம் தாம்பரம் மாநகராட்சி 5வது மண்டலமக்கள் பயன்பெறும் வகையில் மண்டல தலைவர் எஸ் இந்திரன் தலைமையில் சேலையூர் இந்திராநகரில் நடைபெற்றது. தாம்பரம் மாநகராட்சி மக்களுக்கு அரசு சேவைகள் எளிதில் சென்றடையும் வகையில் உள்ளாட்சி அமைப்புகளில் மக்களுடன் முதல்வர் திட்டம் துவங்கப்பட்டது. அதன்படி ஜனவரி 6ம் தேதி தாம்பரம் மாநகராட்சி 5வது மண்டலத்தில் 65, 66, 67, 68, 69, 70 ஆகிய வார்டுகளுக்கு இந்திராநகர் பழனிகல்யாணமண்டபத்தில் இந்த சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த முகாம்களில் பிறப்பு மற்றும் இறப்பு சான்றிதழ், குடிநீர் மற்றும் கழிவுநீர் இணைப்பு, வர்த்தக உரிமம், சொத்து வரி, திடக்கழிவு மேலாண்மை, தொழில் வரி, புதியமின்இணைப்பு, பெயர்மாற்றம், பட்டா உள்ளிட்ட சேவைகளை பெற்று பயனடைந்தனர். இந்த முகாமில் ஆரம்பம் முதல் இறுதிவரை வரும் அனைத்துமக்களின் தேவைகளை பூர்த்திசெய்யும் வகையில் அனைத்துஉதவிகளும் பெரும்வகையில் தாம்பரம் மாநகராட்சி 5வது மண்டல தலைவர் எஸ் இந்திரன் ஆய்வு பணிகளை மேற்கொண்டது குறிபிடதக்கதாகும்.